வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற வல்லிபுரம் என்ற பிரதேசத்துல தான் இருக்கிறோம். வல்லிபுரம்
எங்களுக்கு சந்தோஷம் ஐயா, நீங்க எப்படி வந்தது, நீங்களும் எங்களோட சேர்ந்து பயண பாட போறோம் என்று சொன்னதுக்கு அதுக்கு நன்றி ஐயா.
கஜானனம்.
ஆனால் வல்லிபுர கோயில் திருவிழா வந்தால் எங்களோட பிள்ளைகள் எல்லாரும் நல்ல பக்தியோடையும் இதோடும் மாயனோடையே இருப்பார்.
அந்த அதை கொண்டு வந்து ஒரு சிலையாக கொண்டு வந்து இங்கே வச்சு உருவாகினது.
கோயிலுக்கு கூட்டி கோயில் இருந்த இடத்துக்கு பழைய இடத்துக்கு கொண்டு வந்தார்கள். அப்போ
எல்லாருங்களுக்குமே சந்தோஷமான வணக்கம். நான் ஆர்ஜே yathursan siva. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், இலங்கையிலே வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிற வல்லிபுரம் என்ற பிரதேசத்தில் தான் இருக்கிறோம். வல்லிபுரம் ஆழ்வார் கோயிலில் இருக்கிறோம். இன்றைக்கு இந்த கோயிலினுடைய வரலாறு என்ன, எவ்வாறு உருவாக்கப்பட்டது, இது இந்த கோயில் என்னென்ன இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பருத்தித்துறை புலோலியில் வராத்துப்பளை என்கின்ற சிறிய கிராமம் உண்டு. இக்கிராமத்தில் கண்ணனையே அனுதினம் பூஜித்து வந்தார் வள்ளிநாச்சியார் எனும் மாதரசி. இவருக்கு குழந்தை செல்வமின்மையால் ஸ்ரீ நாராயணமூர்த்தியிடம் தனது குறையை நீக்க வேண்டும் என அழுது வேண்டினாளாம். கேட்டவர்களுக்கு வரம் தரும் வள்ளல் மாயவன். அவர் கனவில் தோன்றி, நீ உடனே கற்கோவளம் கடற்கரைக்கு வா என்று கூறி அருள அம்மையாரும் அவ்வண்ணம் அங்கே சென்றாராம். கடலில் அலை நடுவே மச்ச உருவில், அதாவது மீனுருவில் துள்ளி விளையாடிய கண்ணன் பின்னர் குழந்தையாகி அம்மையாரின் மடியில் விழுந்து தவழ்ந்து நின்றானாம். அப்போதுதான் ஒரு புதுமை நிகழ்ந்தது. கண்ணன் திடீரென ஸ்ரீசக்கர வடிவம் கொண்டான். பின்னர் அனைவருமே வள்ளிநாச்சியாரின் கருத்துக்கேற்ப ஸ்ரீசக்கரத்தை பல்லக்கிலேற்றி ஊருக்கு கொண்டு செல்லலாயினர். வழியில் தாகத்துக்கென அடியார்கள் பல்லக்கை இறக்கி நீரறிந்து முடித்ததும் மீண்டும் பல்லக்கை தூக்க முயற்சி செய்தனர். ஆனால் முடியவில்லை. ஸ்ரீசக்கரம் அங்கேயே நிலையாயிருந்து விட்டது. அந்த இடமே தற்போது கோயில் கொண்ட ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் திருக்கோயிலாகும். இன்று காண்போர் வியக்கும் வண்ணம் மிகப்பெரிய ராஜகோபுரம், மூன்று பெரும் வீதிகளுடன் மூர்த்தி, தலம், தீர்த்தம் கொண்ட சிறப்பினை ஸ்ரீ வல்லிபுர ஆழ்வார் கோயில் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வல்லிபுர ஆழ்வார் தோன்றி காட்சி கொடுத்தமையினால் கோவில் அருகே சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தே உள்ள சமுத்திரத்தில் தான் சமுத்திர தீர்த்தோற்சவம் வெகு சிறப்பாக நடந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
புலோலியில் தமிழ் தாத்தா கந்தமுருகேசனார் அவர்கள் கோவிலைச் சூழவுள்ள மணல் மேடுகள், அருகேயுள்ள பழமை வாய்ந்த இடுபாடுகளுடன் கூடிய கற்கள், கட்டு எடுத்த சான்று பொருட்களைக் கொண்டு மணிமேகலையில் கூறப்பட்ட மணிபல்லவம் எனும் இடம் இதுவாக இருக்கும் என குறிப்பிடுகிறார். கற்கோவளம் கடற்கரையோரத்தினை அண்டிய பகுதியே சிங்கை நகர் எனும் ராஜதானி அமைந்திருந்ததாக வரலாற்றாய்வாளர்கள் தமது ஆய்வு மூலம் சொல்லியிருக்கின்றார்கள்.
வணக்கம். வணக்கம். எங்களுடைய வல்லிபுர ஆழ்வார் கோவிலுடைய சரித்திரத்தை சொல்லும்படி சொல்லுகின்றார்கள். எனவே இந்த வல்லிபுர ஆழ்வார் கோவில் வந்து வள்ளிமடியிலே விழுந்த அந்த மீன், அதாவது வள்ளி நாச்சியாருடைய வள்ளிமடியிலே கற்கோளம் கடற்கரையிலே மீனாக அவதரித்து அந்த மீன் வந்து வள்ளி மடியினுடைய இடத்திலே விழுந்தவுடனே அங்கிருந்து கற்கோளத்தை தொண்டர்கள் இங்கு கோயிலுக்கு கூட்டி இந்த கோயில் இருந்த இடத்துக்கு பழைய இடத்துக்கு கொண்டு வந்தார்கள். அப்போது இந்த கோயில் பெரிய கோயில் இல்லை, ஒரு மரத்தங்களை தான் கொண்டு வந்து வச்சா போல அப்படியே அந்த வள்ளிமடியாயிலே வந்த மீன் உடனடியாக சக்கரமாக மாறி இன்றைக்கும் அந்த சக்கரம் மூலஸ்தானத்திலே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றன. அந்த சக்கரத்தை நாங்கள் எக்காரணம் கொண்டும் வெளியில் எடுக்க முடியாது. கும்பாசனம் நடந்தால் கூட அந்த சக்கரம் வந்து எங்களுக்கு ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சு தான் நாங்கள் செய்யணும். மற்ற இந்த வல்லுற கோயிலில் வந்து பதினெட்டு நாள் திருவிழா நடக்குது. ஒவ்வொரு புரட்டாதி மாதத்திலே அதிகமாக பதினெட்டு நாளும் திருவிழா இடம்பெறும். அந்த திருவிழாவிலே தேர் தீர்த்தம் பட்டு தீர்த்தம் நிகழ்ச்சிகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். இங்கிருந்து கிட்டத்தட்ட ரெண்டு மைல் இருக்கும் கடல். அந்த கடலுக்கு நம்ம தொண்டர்களால் மூன்று சாமியும் ஓடி ஓடி தூக்கி கொண்டு போவார்கள். நீங்கள் நேரடியாக பார்த்திருப்பீர்கள், சில பேர் எல்லாம் டிவிலெல்லாம் பார்த்திருப்பீர்கள். எனவே இந்த கோயிலுக்கு அதிகமாக ஞாயிற்றுக்கிழமை தான் விசேஷ தினம். ஞாயிற்றுக்கிழமையில இப்படியும் திருவிழா நடக்கும். பகல் ஒன்பதரை மணிக்கும் பத்து மணிக்கெல்லாம் திருவிழா நடக்கின்றது. எனவே இப்போ மற்ற பயணம் நடக்கின்றது. ஒவ்வொரு பயணையும் ரெண்டு மணி வரைக்கும் மூன்று மணி மட்டும் அவர்கள் பயணம் நடத்துவார்கள் சிறப்பாக. மற்ற இந்த கோயிலில் ஒரு சிறப்பான அம்சம் உண்டா, எல்லா மடங்களிலும் ஞாயிற்றுக்கிழமையிலே அன்னதானம் கொடுக்கின்றார்கள். வரும் பக்தர்கள் பசியாறி போவார்கள். அடுத்து இந்த கோயிலில் மார்கழி மாதத்தில் திருப்பாவை நோன்பு நடைபெறும். அந்த திருப்பாவை நிகழ்ச்சியிலே மாதம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாட்டு படித்து முப்பது நாளும் முப்பது பாட்டை படித்து முடிப்பார்கள். அடுத்து இந்த கோவிலில் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் படிக்கப்படுகிறது. அது நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் ஒவ்வொரு நாளும் நூறு நூறு பாட்டாக படித்து அந்த நாலாயிரம் பாட்டுகளையும் கண்ணனுடைய சிறப்பான பாட்டுகளையும் முடித்துக் கொள்வார்கள். எனவே நாங்கள் தற்போதைக்கு இவ்வளத்தையும் தான் சொல்ல முடியும். வேறு என்னால் சொல்றதுக்கு என்ன அப்புறம் சொல்லுனார்கள். ஆனால் எங்களுடைய எம்பெருமான் எல்லோருக்கும் அருள்பாலிக்கின்றார். ஏழை என்று இல்லாமல் பணக்காரன் இல்லாமல் மற்ற எல்லாரும் இந்த கோயிலுக்குள்ளே வந்து கும்பிடக்கூடிய இருக்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து வந்து கூட அவர்கள் உள்ளுக்கு போய் சிறப்பாக கும்பிட்டு வரக்கூடிய இருக்கின்றால் காலமே ஆறு முக்காலுக்கு இந்த கோயில் திறந்தால் பின்னேரம் ஐந்து மணிக்கு தான் பூட்டுவார்கள்.
எனவே இந்தி வார மக்களும் இந்த கோயிலுக்குள்ளே போய் வணங்கக்கூடிய இருக்கிற இந்த காரணம் கொண்டும் கோயில் பூட்டு போட மாட்டாது. மற்றது இங்கே அதிகமாக ஞாயிற்றுக்கிழமை விசேஷமாக இருக்கும். நம்ம தொண்டர்கள் சரிவர தூக்கி கொண்டு போவார்கள். தூக்கி உள்வீதி மட்டும் திறக்கப்படும். மற்றது பதினெட்டு நாள் திருவிழாவில் ஏழு நாட்கள் ஆறு நாட்கள் உள்வீதியிலும் ஏழாம் நாள் வெளி வீதியும் தொடங்கி ஆரம்பம். வந்து அந்த திருவிழா நாட்களில் ஒன்று இருந்தால் இப்போ கம்சம்போர் திருவிழான்னு சொன்னால் கம்சமுடைய நிகழ்ச்சி இடம்பெறும். ஒரு அதை சித்தரிக்கின்ற ஒரு நிகழ்ச்சியை வடக்கு வீதியிலே அதனுடைய பாடசாலை மாணவர் செய்வார்கள். வெண்ண திருவிழா என்று சொன்னால் வெண்ண திருடி நிகழ்ச்சியை சித்தரித்து பாடுவார்கள். பாம்பு திருவிழா என்றால் பாம்பு எல்லாம் செய்து ஆட்டுவார்கள். ஒரு சுழையில பாம்பு மாதிரி எல்லாம் செய்து இங்கே சிறப்பாக எல்லாம் அதை ஆட்டி பொதுமக்கள் பார்வைக்கெல்லாம் செய்வார்கள். மற்றது சப்பர திருவிழாவுக்கு ஒரு நிகழ்ச்சி வைப்பார்கள், சங்க நிகழ்ச்சி எல்லாம் வைப்பார்கள். மற்றும் பள்ளிக்கூட பிள்ளைகள் வந்து இங்கு வசந்த மண்டபத்தில் சரியா அஞ்சு மணி ஆறு மணிக்கு ஒவ்வொரு கல்வி மா மாவட்டத்தையும் எடுத்து கோட்டை கல்வி மூலம் தங்களுடைய நிகழ்ச்சியை செய்வார்கள். நடன நிகழ்ச்சி, பாட்டு நிகழ்ச்சி என்பன வச்சு செய்வார்கள். வேறு இவ்வளவு தான் நான் சொல்லுவேன்.
மாயவன் எங்கிற கடக்க கற்கோவளம் மீனாக அவதரித்து வள்ளி நாச்சி மடியில் மீனாக அவதரித்து அந்த அதை கொண்டு வந்து ஒரு சிலையாக கொண்டு வந்து இங்கே வச்சு உருவாகினது. கற்கோவள கடலில் தான் மாயவன் உருவாகினது. சரி கமிஷன் சொல்லுங்க.
ஹரிகோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வல்லிபுரம் பதியினிலே எங்கட மாயவன் அவதரிச்சு கற்கோளம் கடல்லே மீன் அவதாரமா அவதரிச்சு எங்கள் மக்கள் எல்லாரையும் காப்பாற்றி சுனாமி நேரமோ காத்தடிக்கிற நேரமோ எங்கள் பிள்ளைகள் எல்லாரையும் காப்பாற்றி இவ்வளவு தூரத்துல வச்சு எங்களை காப்பாற்றின எங்கட கண்ணனுக்கு நன்றி, மகாலட்சுமி அம்மாவுக்கு நன்றி. அதோட நாங்கள் அண்டையில இருந்து எங்களை செல்லமக்காண்டு ஒரு ஆள் எங்களோட பஜனை ஒன்றை ஆரம்பிச்சு அந்த நாள்ல இருந்து இந்த பஜனையை நீங்க விடக்கூடாது, நீங்க வளர்ந்து கல்யாணம் செய்தாலும் இந்த பயணியை நீங்க இந்த இடத்துல நிறுத்தக்கூடாதுன்று கற்கோளம் பேரால நாங்க இரண்டு மணிக்கு துவங்கி மூன்று மணிக்கு நிப்பாட்டி விடுவோம். ஆனா நாங்கள் எங்கட பஜனையை நீங்க கேட்க போறீங்க, கேட்டா பிறகு நீங்க பாருங்கோ. அதே மாதிரி எங்கட மாயவன் எங்களை ஒரு காலமும் கைவிட மாட்டார். எவ்வளவு துன்பத்திலேயும் ரெண்டு கையாலேயும் கொண்டு வந்து தூக்கி எழுப்பும். அவருக்கு நன்றி ஐயா. நீங்க இப்ப வந்து எங்கட பஜனையை கேட்க பெரிய ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க. ஆனா வந்து கேட்டு பாருங்க எங்கட பஜனை என்ன மாதிரி என்று. எங்களுக்கு சந்தோஷம் ஐயா, நீங்க எப்படி வந்தது, நீங்களும் எங்களோட சேர்ந்து பையனை பாட போறோம் என்று சொன்னதுக்கு அதுக்கு நன்றி ஐயா. சந்தோஷம். எல்லாரும் இந்த இதை சொல்ல ஆசைப்பட்டு கொண்டிருக்கணும். கன நேரம் எடுக்க இல்லை.
அந்த தாளத்தை கொடுக்குறேன். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் மாதிரி கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவாலா. புரட்டாதி மாதம் ரெண்டாம் தேதி வல்லிபுர ஆழ்வார் சுவாமி மகோத்சவம் தொடங்குகிறது. அதில் எங்களுடைய கற்கோவளம் மக்கள் ஒவ்வொரு நாளும் பக்தர்கள் தொண்டர்கள் வந்து சுவாமி காவி ஒவ்வொரு நாளும் பகல் திருவிழா ராத்திருவிழான்னு செய்துவிட்டு போவார்கள்.
ஒவ்வொரு ஞாயிறு, ஒவ்வொரு நாளும்
ஒவ்வொரு நாளும் மகோத்சவ நாள் ஒவ்வொரு நாளும் வாரவர்.
இப்ப மகோத்சவம்.
ஞாயிற்றுக்கிழமையும் வா புரட்டாசி மாதம் மற்றபடி ஒவ்வொரு ஞாயிறும் வருவார்கள், வந்து சாமி ஆவார்கள். புரட்டாசி மாதம் ரெண்டாம் தேதி இந்த மாதமும் வருஷம் கொடியேறுது. ஏறினா பதினாலு பதினேழு திருவிழா நடக்கும். அதில் பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் வந்து சாமி காவி விட்டு போய் பிறப்பின் நேர சாமி வந்து காவி செய்வார்கள். பதினைஞ்சாவது திருவிழா கடல் தீர்த்தம். அன்று இங்கே இருந்து சாமியை கொண்டு ஓடி போய் இந்த மண்ணுக்குள்ளால தீர்த்தமாடி திரும்ப அவங்க கொண்டு இங்கே வச்சு விட்டு கொடியிறக்கம் கொடியிறக்கம் செய்து இது தான் வருவார்கள் வந்து. ஆனால் வல்லிபுர கோயில் திருவிழா வந்தால் எங்களோட பிள்ளைகள் எல்லாரும் நல்ல பக்தியோடையும் இதோடும் மாயனோடையே இருப்பார். அது அவர் கொடுத்த கொடை.
எங்கட ஊர்ல வந்து எது விதமான எங்களை மாயவன் இந்த சுனாமி அடிச்சு எங்கட ஊர்ல எந்த விதமான கிழக்காது இல்லாம எங்களை ஏந்தி கையில வச்சிருந்த எங்களை மாயவன்.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் விரும்பாம எதுவுமே நடக்காது.
அவன்
அவன் விரும்பாம இந்த சன்னியாசம் நாங்கள் பெறவே இல்லை.
ஏலா எல்லாம் எல்லாம் நல்ல மாதிரியே நிறைவேறி கொண்டிருக்கிறார் மாயவன் அருள்.
அதுதான் நிதர்சனமான உண்மை.
ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. எங்களை மாயவனுக்கு நாங்கள் எங்களோட ஊரே அடிமை, தொண்டர். நாங்கள் அடிமையாகத்தான் என்றைக்குமே இருக்கிறோம். அவர் எங்களை நல்லாக பார்த்து கொண்டிருக்கின்றார். அப்போ எங்களோட ஊரில் இருந்து தான் அவர் வந்தவர். எங்களோட தொண்டர்கள் தான், இல்லை எங்களோட பிள்ளைகள் தான் தூ தூக்கி கொண்டு வந்து இங்கே அவரை இருத்தினது. இருத்தி நல்ல இதாக செய்து வந்தது. நாங்கள் இன்றைக்கும் அவருக்கு அடிமையாக இருக்கிறோம். இப்போ எங்களை ஊருக்கு என்ன மூன்று திருவிழா இருக்குது. அதில் கடல் திருவிழா அவர் பிள்ளைகள் எல்லாரும் எவ்வளவு கஷ்டத்துக்கு ஓடி ஓடி செய்கிறது. நம்ம வந்து சிறப்பாக நடக்குது. மாயவன் எங்களை எல்லாரையும் காப்பாற்றார்.
கவித்தஜம்போ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கயம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கயம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீ சக்கரநாராயணன் என்று சொல்லி ஒரு தெய்வம் இருக்குது. இதில் பன்னிரு ஆழ்வார்கள் கண்டிப்பாகவே சமய பாடம் படிக்கிற பிள்ளைகளுக்கு, இந்துக்களுக்கு கண்டிப்பாகவே தெரிஞ்சிருக்கணும், அதோட பிள்ளைகளுக்கு தெரிஞ்சிருக்கணும். பன்னிரு ஆழ்வார்கள் இவைகள் தானா. இவைகள் தான் இவர்கள் தான் சீதாராமன் சீதாராமன் மற்றும் லக்ஷ்மணன் அனுமனாக்கள் இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமையில சிறப்பு நாள் இங்கே எப்பயுமே திருவிழா போல் நடந்துட்டு இருக்குமாம். எல்லா மடங்கள்லையுமே சிறப்பாக அன்னதானங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் உள்ளுக்குள்ளே போக வெக்கமாக இருக்குது, அதால் சின்ன ஒரு ஷார்ட் ஹேண்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
இந்த முறை.